கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த கிருபைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபிக்கவும் தாங்கவும் உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் சற்று நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் எரேமியா 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ இந்த உலக ஓட்டத்திலே நமக்கு நிச்சயமாக போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் உண்டு. நம்ம யாருமே கடந்து செல்ல முடியாது. ஏன்னா அவர்தாமே பட்ட பாடுகளினாலே அவர் பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பட்ட பாடுகளினாலே பாடுபடுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஆகினால நமக்கு இந்த ஓட்டம், கிறிஸ்தவ ஒரு ஓட்டம், ஆவிக்குரிய போராட்டம், இதுகளில் தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒரு படியை ஒரு படியில் நம்ம கால் வைக்கிறோம்.
ரெண்டாவது படியில் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் பிரயாசப்பட வேண்டி இருக்குது. அப்படி மூன்றாவது படி, இந்த கிறிஸ்தவ ஓட்டத்தில் நம்ம ஓடும்போது அநேக படிகள், இதை அப்பாடா இதை தாண்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். திருப்பி அடுத்த ஒரு கஷ்டங்கள் வரும், ஏதாவது ஒரு படிக்கட்டு, அதுலேயும் நம்ம தாண்டி போகிறோம். நமக்கு ஒத்தாசை செய்கிறது கர்த்தர் தான். இதில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், இப்போ படிக்கிற பிள்ளைகளை எடுத்துக்கிடுங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு தக்கபடி அவங்களுக்கு கஷ்டம் உண்டு. நம்ம நினைப்போம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு தானே அந்த பிள்ளைக்கு என்னன்னு. அந்த பிள்ளைக்கு மூல அறிவுக்கு அது அவளுக்கு கஷ்டமாக இருக்கும். அடுத்த செகண்ட் ஸ்டாண்டர்டு, எப்படி ஒவ்வொரு அந்த ஸ்டாண்டர்ட் போக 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 அந்தந்த பருவத்திற்கு ஏற்ற ஒரு கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல தான் உலக ஓட்டத்தில் நமக்கு சில கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே நம்ம வாசிக்க கேட்டோமே, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு விரோதியாக இருப்பவன் யார்? யுத்தம் பண்ண வருவாங்க, ஆனால் மேற்கொள்ள முடியாது. ஏன்னா கர்த்தர் நமது பட்சத்தில் இருக்கும்போது விரோதியாக இருப்பவன் யார்? விரோதிக்கட்டும், பேசட்டும், நிந்திக்கட்டும், அவமானப்படுத்தப்படட்டும், என்னமும் செய்யட்டும். ஆண்டவர் பட்ட பாடுகளை விடையா, அவர் பட்ட வேதனைகளை விடையா, அவர் பட்ட அவமானத்தை விடையா? அன்பானவர்களே, நம்ம சில பாவத்தை செய்திருப்போம், அதற்கேற்ற சில கஷ்டங்களையும் நம்ம அனுபவிப்போம். ஆனால் ஒரு பாவமே செய்யாத இயேசு கிறிஸ்து அவர் ஏன் அடிக்கப்படணும்? அவர் எதற்காக சாபமாக்கப்படணும்? நம்மேல் விழ வேண்டிய சாபங்கள், நம்மேல் விழ வேண்டிய பழி எல்லாத்தையும் அவர் தன்மேல் சுமந்து கொண்டார். உலகம் முழுவதும் அவரைத்தான் நம்ப வேண்டும், அவரை தான் ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். வேதத்திலே பழைய ஏற்பாட்டு காலங்களில் இருக்கிறது, இரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லவே இல்லை. அப்போ இரத்தம் சிந்தணும். அதுக்காக தான் ஜனங்கள் ஒரு ஆடை பலி கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு கோழியை பலி கொடுப்பாங்க, புறா குஞ்சுகளை பலி கொடுப்பாங்க. அவங்கவுங்க பாவத்துக்கு ஏற்றபடி சில பலி நடக்குது. இப்போ காலகட்டங்களில் இது நரபலி கூட கொடுக்குறாங்க. எவ்வளோ துணிகரம் பாருங்க. எதுக்கு தேவை நரபலி? என்னத்துக்கு தேவை? ஆண்டவரே நமக்காக பலியானாரே.
உங்களை ரட்சிக்க, என்னை ரட்சிக்க, பரலோக ராஜ்யத்தின் அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு எனக்கும் தரும்படியாக அவர் என்ன பாடுபட்டார். அவரை மட்டும் சார்ந்து கொள்வீர்கள் என்றால் நமக்கு எதிர்த்து யார் வந்தா என்ன? அவர் நமக்கு பக்கபலமாக இருக்கும்போது நமக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. ஏன்னா நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தைரியமாக இருங்க. நிறைய பேருக்கு பயம், என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்குமோ. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசாயா 41:10 சொல்லப்படுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அவர் நம்மை நீதியின் கரத்தினால் தாங்குவார். அல்லேலூயா. அவர் நம்மை தாங்குவார், அவர் நம்மை நடத்துவார், அவர் நம்மை பலப்படுத்துவார். நாங்கள் முதல் முறை 1981ஆம் ஆண்டு நாங்கள் ஊட்டி வேலைகளை எல்லாம், கவர்மெண்ட் வேலைகளை எல்லாம் விட்டு வட இந்தியா செல்லும்போது அன்பானவர்களே, முதல் முறை எங்கள் குடும்பமும் நானும் என் கணவரும் என்னுடைய பிள்ளைகளும், அதே போல் கிறிஸ்டோபர் என்ற சகோதரனும் அவங்க மனைவியும் 2 பிள்ளைகளும் நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பினோம். சென்னையிலேருந்து கிளம்பி சூரத்தில் போய் இறங்கினோம். சூரத்தில் போய் இறங்கி அங்கே இறங்கி நாங்கள் எங்கள் பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் அடுத்த ட்ரெயினில் வியாரான்னு ஒரு இடத்துக்கு கொண்டு போகலான்னு சொன்னால் அங்கே ஸ்டேஷனில் திரும்ப நீங்கள் அதெல்லாம் நிறுத்து தான் ஆகணுன்ட்டாங்க. 2 சகோதரர்களும் அவங்க அந்த அந்த லக்கேஜுகளை பே பண்ண போயிட்டாங்க. அவங்க கையில் டிக்கெட்ஸ் எல்லாம் இருக்குது, எங்கள் கையில் பணம் இருக்குது. நாங்கள் 2 பேரும் அவங்க அவங்க கையில் இருக்குது, நானும் என் கையில் எங்கள் பணத்தை வச்சுருக்கோம். நாங்கள் ஒரு ட்ரெயினில் அந்த பொருட்கள் வே பண்ணி வர வர சரி வியாரா போகக்கூடிய ட்ரெயின் தானே ஏறலான்ட்டு ஏறி உட்காந்துட்டு இருந்தோம். உட்காந்துட்டே இருக்க இருக்கவே இன்னும் பொருள் எல்லாமே வந்து சேரல. அதுக்குள்ளே ட்ரெயின் புறப்பட்டுட்டு எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரில. எங்கள் கையில் யாருக்கு கையிலையும் டிக்கெட் இல்லை. நானும் அந்த சகோதரியும் அப்புறம் 2 பிள்ளைகள், 4 பிள்ளைகள், அவங்க பிள்ளை 2, எங்கள் பிள்ளைகள் 2, 2 சகோதரர்களும் பிளாட்ஃபார்மில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, கையில் பணம் இல்லை. ட்ரெயின் விரைவாக போகுது. நாங்கள் என்ன பேசணும்? டிடிஆர் வந்து டிக்கெட் கேட்டால் ஒன்றுமே பேச தெரியாது. வேணா நாங்கள் சொல்லுவோம் நை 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 அப்படிதான். நான் இல்லை இல்லை அவ்வளோதான் சொல்ல தெரியும். ஏன் இல்லைன்னு ஒன்றுமே எங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல தெரியாது. திடீர்னு கொஞ்சம் தூரம் 53 கிலோமீட்டர் அந்த ட்ரெயின் பொய்யாச்சு. அப்போ திடீர்னு அதில் நிற்கிது. நிற்கும்போது ஜாய் ஜாய்ன்னு என் கணவருடைய சத்தம் கேட்குது. உடனே நாங்கள் எல்லாரும் பிள்ளை, சின்ன பிள்ளைங்கெல்லாம் அழுது. சத்தம் கேட்டோன்னே என்ன போய் பார்க்கும்போது சொன்னால் 1000 ரூபாய் தா நாங்கள் கொடுத்தோம். கொடுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் அவங்களும் போனாங்க. அவங்களும் 2 பேரும் ஏறி வந்தாங்க. நாங்களும் சந்தோஷப்பட்டோம். என்னன்னு கேட்டோம். அது ட்ரெயின் போகுது, எங்களுக்கு திரும்பி என்ன செய்யணும்னு தெரியலை. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம். இனி என்ன பண்ணுறது, கையில் பணமும் இல்லையே அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம். அப்போ அந்த அந்த குஜராத்தில் அந்த சூரத்து ஸ்டேஷனில் ஒரு மலையாள டிரைவர், டாக்ஸி டிரைவர், என்ன சார் உங்களுக்கு என்ன கஷ்டம் கேட்டு அவர், நீங்கள் உங்களை நான் ட்ரெயினில் நான் கொண்டு ஏற்றி விட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் பணம் தந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொந்த டாக்ஸியில் ஏற்றி 53 கிலோமீட்டர் கொண்டு வரவும் அதை கொண்டு வந்து பொருட்களையும் கொண்டு வந்து அவங்க 2 பேரும் ஏறி வந்தாங்க. ஒரு 1000 ரூபாய் கேட்டாங்க, கொடுத்தோம். அன்பானவர்களே, இப்படி துன்பங்கள் வரும். துன்பத்தின் மத்தியிலையும் கூட ஆண்டவர் நமக்கு ஒரு சகாயம் பண்ணுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். திரும்ப நாங்கள் அங்கே போய் வியாராங்கிற இடத்துலேருந்து வகைன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போய் அங்கே 5 மாதங்கள் இருந்து ஒரு சில குஜராத்தியில் உள்ள சில காரியங்களை படித்து விட்டு திரும்ப வகை என்று சொல்லப்பட்ட இடத்துல இருந்து நாங்கள் பிப்பல்வாடா என்ற கிராமத்திற்கு போனோம். அங்கே போனால் நதியில் ரொம்ப அகலமான நதி, சோன்னு தண்ணி அடித்து வருது. 10 கிலோமீட்டர் நடந்துட்டோம்.
10 கிலோமீட்டர் நடந்துட்டோம். அதுக்கு மேலே காலெல்லாம் கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யது? இதுவரை நடந்து பழக்கம், இவ்வளோ தூரம் 10 கிலோமீட்டர் நடந்து பழக்கமே இல்லை. ஆனாலும் நடந்தாச்சு. வழியில் மிக அகலமான காட்டாறு. அந்த அங்குள்ள ஆதிவாசிகள் 3 பெரிய தேக்கு மர தடிகளை ஒன்றோடொன்று கட்டி அந்த தடிக்கு மேலே எங்களை உட்கார வச்சு அவங்க 2 பக்கமும் துடுப்பு மாதிரி கம்புகளை போட்டு அப்படியே தள்ளி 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 கொண்டு வந்து அந்த அகலமான ஆற்றை தாண்டி கொண்டாந்து அந்த பக்கம் விட்டாங்க. அந்த பக்கம் எங்கள் பொருட்களை ஏற்றி வந்த மாட்டு வண்டி இந்த கரையில் நிற்கிது. பொருட்களை எல்லாம் தலையில் வச்சு அப்படியே கட்டி அவங்க நீச்சல் அடிச்சவங்களும் உண்டு. அந்த தேக்கு மர தடியில் சில பொருட்களை வச்சு கொண்டு வந்ததும் உண்டு. அப்படியா மறுகரைக்கு வந்து சேர்ந்தது. அங்கே வேறு மாட்டு வண்டி, இதெல்லாம் அங்கே லோடு பண்ணி தந்தாங்க. நாங்கள் திருப்பியும் 11 கிலோமீட்டர் நடந்து அந்த பிப்பல்வாடா கிராமத்துக்கு போய் சேர்ந்தோம். அன்பானவர்களே, நீதியின் வலது கரத்தினால் தாங்கி நடத்துகிற தேவன். நீதியின் வலது கரத்தினால், இது ஏதோ ஒரு கதை இல்லை, இது உண்மையான நடந்த காரியம். கதை சொல்லலை. நாங்கள் அனுபவித்த எங்கள் வாழ்க்கையில் ஆண்டுடைய நீதியின் கரம் இருந்தனால அவர் எங்களை தாங்கி 21 கிலோமீட்டர் ஒரே நாளில் நடந்து நாங்கள் போய் சேர கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலும் அன்பானவர்களே, உங்கள் உலக ஓட்டத்தில், ஆவிக்குரிய ஓட்டத்தில், இயேசுவை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தில், நித்திய ராஜ்யத்தை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தில் ஆண்டவர் தம்முடைய நீதியின் கரத்தினாலே உங்களை தாங்கி நடத்துவார், உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். கலங்கி போகாதுங்க. ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற தேவன். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற தேவன், நம்மை தாங்குகிற தேவன், அவர் நமக்கு உதவி செய்கிற தேவன். ஒருபோதும் அவர் நம்மை என்ன செய்ய மாட்டார், கைவிடவே மாட்டார். அவர் நம்மை வழி நடத்தக்கூடிய வல்லமை உள்ளவர். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். பெலன் தாரும், பெலன் தாரும், பலவீன பகுதிகளில் ஜெயம் தாரும், ஜெயம் தாரும்.
இன்றே ஜெயம் தாரும், பெலன் தாரும், பெலன் தாரும், பலவீன பகுதிகளில் ஜெயம் தாரும், ஜெயம் தாரும், இன்றே ஜெயம் தாரும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, ஆவியினால் ஆகும், தேவ ஆவியினால் ஆகும். பலமும் அல்ல பராக்கிரமும் அல்ல, ஆவியினால் ஆகும், தேவ ஆவியினால் ஆகும். ஆமன்பானவர்களே, ஆண்டவர் அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குவார். நம்முடைய பலவீனங்களிலே, நம்முடைய பலவீன பகுதிகளிலே அவர் பலன் தந்து, ஒருவேளை சுகம் இல்லாமல் கூட இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம். இந்த வேதனை என்று மாறும், இந்த கண்ணீர் என்று மாறும், கவலையோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுக்கு உடனடியாகவே ஒரு பலன் தந்து, ஒரு சுகம் தந்து அவர் நடத்துவார். ஆகையினால நம்ம செய்ய வேண்டிய காரியம் அடுத்த பகுதியில் பாருங்கள். அந்த எபிரேயர் அந்த 4:16, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். ஆண்டவரை நெருங்கி வருவோம், தள்ளி நிற்க வேண்டாம். தேவனோடு உள்ள ஐக்கியம். ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகாலையில் எழும்பி வேதத்தை வாசித்து தைரியமாக என்ன செய்யுங்க, இயேசு வண்டை வாருங்க. கிருபாசன தண்டையில் வந்து அவரை துதித்து பாடி வேத வசனங்களை தியானித்து வாசித்து ஜெபிச்சு பாருங்க. அப்போ நமக்கு இரக்கமும் கிடைக்கும், ஏற்ற காலத்தில் சகாயம் கிடைக்கும். ஆண்டவரை தேடுங்க. காலை தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இவங்களுக்கு வயசாயிற்று, இவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க தானே, அவங்களுக்கு என்ன கஷ்டம்? அதிகாலையில் எழும்பி அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. நமக்கெல்லாம் எவ்வளோ வேலை இருக்குது, பிள்ளை குட்டிகளை பார்க்கணும், வேலைக்கு புறப்படணும், வீட்டு காரியங்களை பார்க்கணும் அப்படின்ட்டெல்லாம் ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். நானும் ஊட்டியில் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கும்போது எனக்கும் 2 பிள்ளைகள், எல்லாரையும் கவனிக்கணும். காலையில் அதிகாலையில் 4 மணிக்கே எழும்புவேன். எழும்பி 1 மணி நேரம் நெடு முழங்காலே நின்று ஒரு பாட்டு பாடுவேன். அப்படியே வேதத்தை வாசிப்பேன், அப்படியே ஜெபம் பண்ணுவேன். 1 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு 5 மணிக்கு தான் அந்த கிச்சனுக்குள்ளே போவேன். 5லேருந்து ஒரு 3 மணி நேரம் செய்ய வேண்டிய கடமைகளெல்லாம் செய்து முடிச்சிட்டு, ஒரு சின்ன வேலைக்கார பிள்ளை, 12 வயசு, அவ கையில் எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு 8 மணிக்கு வீட்டை விட்டேன்னா அரை மணி நேரம் நடக்கணும். ஒரு பெரிய மலை, ஊட்டியில் ஒரு பெரிய மலை, இங்கேருந்து அப்படியே இறங்கி வந்து கொஞ்சம் தூரம் அந்த மார்க்கெட்டு பகுதியெல்லாம் நடந்து திரும்ப ஆஸ்பத்திரி பக்கம் போகும்போது 95 படி இருக்குது. அதை ஏறணும். இது இறங்கும்போது படி இல்லை, அப்படியே இறங்கி வரணும். திரும்ப அந்த பக்கம் ஒரு 95 படி ஏறி வேலைக்கு போகணும். ஆண்டவர் பலன் தருவார். ஆண்டவர் பலன் அளிக்கிறவர். ஏற்ற காலத்தில் இரக்கத்தையும் சகாயத்தையும் பெற வேண்டியது நம்ம அதிகாலை தேவனோடு பேசுவதனால. அநேகருக்கு காலையில் எழும்ப முடியல. அன்பானவர்களே, வயசானவங்களுக்கு சில நேரம் ரொம்ப வயோதிபத்தின் பலவீனங்களினால் அதிகாலையில் எனக்கு அந்த வித்தியாசம் தெரியனால தைரியமாக சொல்கிறேன். ஆனால் 50 இல்லை, ஒரு 60 வயசுக்கு கீழே உள்ளவி எல்லாரும் கட்டாயம் எழும்பணும், எழும்பணும். அதிகாலை ஜெபம் ரொம்ப முக்கியமானது. ஆண்டவரோடு தனித்திருந்து அவரோடு பேசும்போது, நான் இடப்பட்ட நேரத்தில், ராத்திரி நேரத்தில் எழும்பும்போது கொஞ்சம் நேரம் எழும்பி எல்லாம் வெளியே போயிட்டு திரும்ப நான் வந்து திருப்பி கொஞ்ச நேரம் இருந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி படுப்பேன். அப்படியே ஒரு 3-4 நேரம் மிட் நைட்டில் எழும்பு நேரம் எல்லாம் கொஞ்ச நேரம் ஆண்டவரோட பேசி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். அப்படி காலையில் சில நேரம் படுத்தே இருக்கணும் போல இருக்கும். ரொம்ப வயசான பிறகு அந்த அந்த சின்ன வயசில் துடிச்சு துடிச்சு எழும்பி அந்த ஒரு இது வயசான பிறகு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் ஜெபிப்பேன். அன்பானவர்களே, ஜெபத்தை விடாதுங்க. ஜெபந்தான் நமக்கு ஒரு கைபலன். அவர் நமக்கு நம்மை தாங்குகிறவர்.
அவர் நமக்கு உதவி செய்வார். எபிரேயர் 2:18, அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சோதனையாக இருந்தாலும் சரிதான், பாடுகளாக இருந்தாலும் சரிதான், வியாதியாக இருந்தாலும் எதுவானாலும் கஷ்டப்படுறோமா, நம்ம ஏற்ற காலத்தில் அவரிடத்திலிருந்து இரக்கம் வேண்டும் என்றால் நம்ம ஆண்டுடைய சமூகத்தில் நம்ம வந்து அவரோடு நம்ம உறவாட வேண்டும். அவருக்கும் உள்ள நமக்கும் ஐக்கியம் ஒரு நாளும் துண்டிக்கப்படக்கூடாது. தேவனோடு உள்ள ஐக்கியம், அவரோடு உள்ள ஐக்கியம்தான் நம்ம என்ன செய்யும், பலப்படுத்தும். இப்போதும் இந்த வயோதிப நேரத்துலையும் உங்கள் மத்தியில் நான் நிற்கிறேன்னு சொன்னால் தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியம்தான் என்னை பலப்படுத்தி நிற்க வைக்குது. அன்பானவர்களே, சோர்ந்து போகாதுங்க. ஆண்டவர் ஏற்ற காலங்களிலே ஆண்டவர் உதவி செய்வார். சங்கீதம் 37:23, 24 பாருங்க. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். அல்லேலூயா. அருமையான வேத பகுதி பாருங்க. அவரோடுள்ள உறவு, தேவனோடுள்ள உறவு நமக்கு இருக்கும்போது நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். அவனுடைய வழியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவரோடு உள்ள தொடர்பு, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நம்ம கொடுத்து அவருக்கு பிரியமானதை நம்ம செய்யும்போது நம்மையில் அவர் என்ன செய்கிறார், பிரியமாக இருக்கிறார். ஒருவேளை சில தவறுகள் வந்தாலும் கூட தள்ளுண்டு போகாதபடி அவர் என்ன செய்வார், உடன்தானே அவர் என்ன செய்கிறார், நம்மளை சிட்சித்து இல்லைன்னா நம்மளை உணர்த்தி நல்ல வழியில் கொண்டு போயிடுவார். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை கடிந்து கொள்வது போல. அந்த கடிந்து கொள்ளுதல் இல்லைன்னா நம்ம மோசமான ஒழுக்க பிள்ளை, வேசி பிள்ளைகளாயிருப்போம் என்று வேதம் சொல்லுது. ஆகையினால ஒருவேளை நம்ம அவரோடுக்குள்ள உள்ள ஐக்கியம் இருந்து கொஞ்சம் நம்ம தளர்வடைய நேரத்தில் அவர் நம்மை தண்டிப்பார், அவர் நம்மை சிட்சிப்பார். அப்படி விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. உடனே அவர் என்ன செய்கிறார், நம்மளை சிட்சித்து அல்லனால் தண்டித்து அவருடைய கையினாலே தாங்கி நடத்துகிறார். அல்லேலூயா. அவர் நடத்துகிற தேவன், கரம் பிடிக்கிற தேவன். அன்பானவர்களே, அவருக்கு பிரியமானதை செய்யும்போது ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார்.
நம்ம நடந்து போகிறோம், கால் சறுக்குது, தாங்கிக் கொள்வார். நம்ம சொல்லுவோம்ல, ஐயோ நல்ல காலம், கால் ஒடிஞ்சு போகாது, அதுக்காக சறுக்காமல் இருக்க முடியுமா? சில இடங்களில் சறுக்குதல் வரும். சறுக்குனாலும் நம்ம விழுந்து கால் எலும்பு ஒடிஞ்சு போகாமல் தேவன் பாதுகாக்கிறார். சில நஷ்டங்கள் வந்தாலும் அவன் நம்மை கரம் பிடித்து அவன் நடத்துகிறார். அல்லேலூயா. அன்பார்ந்தவர்களே, ஏற்ற காலத்தில் இரக்கத்தை பெறவும் சகாயம் செய்யும் கிருபையையும் கர்த்தர் நமக்கு அருள்வார். அவருடைய பலத்த கரத்தில் நாம் அடங்கி இருப்போம். ஏற்ற காலத்திலே அவர் உயர்த்துவார். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுதலையும் ஒரு சமாதானத்தையும் தாரும். ஆண்டவரே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன்னு சொன்ன ஆண்டவருடைய தாங்குதல் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தக்கதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்கள் உதவி செய்யுங்க, நீங்கள் வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு விடுதலையை தருவீராக. ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஆத்மாவில் ஒரு விடுதலையை தாருங்க. சரீர வியாதி இருந்தால் இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். இந்த நிமிஷத்திலே ஒரு சுகம் உண்டாகட்டும். கர்த்தாவே, கடன் பிரச்சனை பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யுங்க, ஒரு வழியை காண்பித்து கொடுங்க ஆண்டவரே. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. பெற்றோர் ஆண்டவரே திறப்பிலே நின்று பெற்ற பிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கவும் தேவ சமூகத்தில் காத்திருக்கவும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் தக்கதாக கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆவியானவரே, நீங்கள் போதுமானவர், நீங்கள் உதவி செய்ய போதுமானவர். உடைய அன்பு கரங்களிலே எல்லாரையும் தாழ்த்தி தருகிறோம், பொறுப்பெடுத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.